பாகிஸ்தானோட பிரைம் மினிஸ்டரோ, பாகிஸ்தானோட பாதுகாப்புத்துறை, ராணுவம் இவங்கெல்லாம் வந்து இதை போரா வந்து நாங்கள் எடுத்துக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ம்.
நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்முடைய பிரைம் மினிஸ்டர் வந்து இது ஒரு ஆப்ரேஷனுங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காரு.
ம்.
போருக்கும் இந்த ஆப்ரேஷனுக்கும் என்ன சார் டிஃபரன்ஸ்?
ரொம்ப நல்ல கேள்வி. அ நம்ம தண்ணி நிறுத்துறதும் கூட அவங்க போரா அ இது பண்ணியிருக்காங்க. அவங்க சொல்றத பத்தி நம்ம பெருசா ஒண்ணும் எடுத்துக்க வேண்டாம். இங்க வந்து நம்ம போடுறது தான் சட்டம்.
இந்த பர்டிகுலர் இந்த ஒன்பது இடம் எதுக்காக பண்ணியிருந்தாங்க சார்?
ஓகே. அ ஃபர்ஸ்ட் இந்த ஆப்பரேஷன் பேர் என்னன்னு தெரியுமில்ல?
சிந்தூர்,
அப்படின்னா என்னன்னு தெரியுங்களா?
குங்குமம் சம்பந்த வச்சுக்க குங்குமம்.
நீங்க நெத்தியில வச்சிருக்கிறது. ஓகே. அது அது ரொம்ப சிக்னிஃபிகன்ஸ். ஒரு ஆப்பரேஷனுக்கு ஒரு பெண் சம்மந்தப்பட்ட பேர் வைக்கிறது ரொம்ப அபூர்வம். அது இல்லாம அந்த சிந்தூரன் வைக்கிறது ரொம்ப சென்டிமென்டல்.
ये नुकसान, ये नौ नंबर मस्जिद तैबा मरकज़ उमर करा के अंदर।
பாகிஸ்தான்ல இருந்து இங்க இருக்கிற தமிழ்நாடுக்கு எந்த மாதிரியான ஒரு அச்சுறுத்தல் இருக்க வாய்ப்பு இருக்கும்? ஏன்னா
ஏன்? ஏன் நீங்க நம்ம ந ந தமிழ்நாடு பீப்பிள பயப்படுத்துறீங்க? அவங்க வந்து பேசுறதுல மன்னர்கள். ஆனா செய்யறதுல ரெண்டு நாள்லயும் நம்ம பார்த்தோம். பதில் அடி எப்படி கொடுக்க முடியும்? பதிலே கொடுக்க முடியாது. அது பதில் அடி எப்படி கொடுக்க முடியும்? அதில அந்த கேப்பபிலிட்டி அவங்களுக்கு இல்ல. Economically poor nation, uh no respect in the world. ரொம்ப ஆச்சரியமான காரியம் என்னன்னா, நம்ம அட்டாக் பண்றோம். ஒரு நாடும் கண்டனம் தெரிவிக்கல. சைனா என்ன வருத்தம் தான் தெரிவிச்சிருக்கோ இல்ல க கண்டனம் தெரிவிக்கல.
வருத்தம் தெரிவிச்சிருக்காங்க.
அவ்வளோ தைரியமும் இல்ல. ஸோ எக்ஸெப்ட் பாகிஸ்தான் வேற யாரும் கண்டனம் இது இதில என்ன தெரியுது? பாகிஸ்தான் ஐசோலேட் பண்ணிட்டாங்க.
பாகிஸ்தான்ல இருந்து இங்க இருக்கிற தமிழ்நாடுக்கு எந்த மாதிரியான ஒரு அச்சுறுத்தல் இருக்க வாய்ப்பு இருக்கும்? ஏன்னா
ஏன்? ஏன் நீங்க நம்ம ந ந தமிழ்நாடு பீப்பிள பயப்படுத்துறீங்க? வாய்ப்பு ரொம்ப கம்மி. ரொம்ப, ரொம்ப, ரொம்ப கம்மி.
அதுதான்
வரதுன்னா நீங்களும் ஒரு பார்டர்ல இருக்கிறீங்க. எது? தமிழ்நாடும் சி பார்டர்ல இருக்கு.
Sri Lanka
ஸோ ஸ்ரீலங்கா இல்ல. Sea border.
sea border. Okay
So அவங்க சுத்திட்டு வந்து அடிக்கணும்னா தமிழ்நாட்டுல உங்கள க குறி பார்க்கணும்னா அப்படி வந்து அவங்க பண்ணலாம்.
ஓகே
அதனால அதுக்காக வார்ன்றப்போ whole nation is going to war. Whole நேஷனும் தயார் நிலைமையில இருக்கணும். நாளைக்கு நீங்க திடீர்னு போறீங்க பஞ்சாப்க்கு ஏதோ ஒரு வேலை. அப்போ என்ன பண்ணணும்னு உங்களுக்கு தெரியணும் இல்லையா? It is ஒரு ஒத்திகை. அதனால அப்படின்னு கூட பார்க்கலாம். ஆனா அங்க தான் அடிப்பாங்க, இங்க அடிக்க மாட்டாங்கன்ட்டு நம்ம சொல்லவும் முடியாது. அதுக்கு தான் இத கரெக்ட்டா இங்க என்ன டார்கெட்ஸ் பண்ணுவாங்க? ஹார்பர். ஏன்னா நம்ம சீ போர்ட்ல அ சென்னை வந்து முக்கியமான அ இது.
இம்போர்ட்ல முக்கியமானது.
அப்போ நம்ம இப்போ அங்கெல்லாம் எப்படி ஏர்போர்ட்ட க்ளோஸ் பண்ணுமோ, இங்கேயும் நம்ம சீ போர்ட்ட க்ளோஸ் பண்ணிட்டு ஸ் மெர்ச்சன்ட் ஷிப்ஸ் எல்லாம் வேண்டான்னு சொல்லிட்டு போர்க்கப்பல் வர சான்சஸ் இருக்கு. அதனால அங்க ஹார்பர்ல ஒரு ட்ரில். ரெண்டாவது கல்பாக்கம் அணுமின் நிலையம் இருக்கு. அதனால அத நம்ம புரொடெக்ட் பண்ணோம். அவங்க இன்னும் வார்னால தீவிரமான இந்த சிவில் இன்ஸ்டலேஷன்ஸ் எங்கெங்க நம்ம எலக்ட்ரிசிட்டி உற்பத்தி பண்றோம், ஆயில் உற்பத்தி பண்றோம். ஏன் ஆயில்? ஆயில் நம்மளுக்கு தேவை. போர் அ ஒரு இந்த போருக்காக விமானத்துக்கெல்லாம் தேவை. அதனால் ஆயில் மேக் அதை அடிப்பாங்க. இந்த இங்கே வந்து பார்த்தா அந்த மாதிரிலாம் ஒன்றும் இல்லை, வெறும் கல்பாக்கம் அண்மின் நிலையம் இருக்குது. அதனால அதை வந்து ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்காக அந்த இடத்துல இந்த ரெண்டு இடத்துல ட்ரில். இது வந்து மத்திய கவர்மெண்ட் வந்து டிசைட் பண்ணியிருக்கு. மற்ற ஸ்டேட்லாம் பார்த்தா ஏழு எட்டு இடம் இருக்குது, அதுக்கு மேலே இருக்குது, பதினஞ்செல்லாம் இருக்குது. ப பஞ்சாப் நம்மளுக்கு வெறும் ரெண்டு மட்டும் இருக்குது. ரெண்டு வந்து இந்த யூகத்தில் அவங்க செலக்ட் பண்ணியிருப்பாங்க.
அதே மாதிரி சார், இது சில ஏர்போர்ட்ஸ் வந்து க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. நார்த் அண்ட் ஈஸ்ட் சார், இந்த Jammu side Jammu side okay, north east சைட்லலாம் close பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு ஏர்போர்ட்டை க்ளோஸ் பண்ணுறதுக்கு உண்டான முக்கிய காரணம் என்ன சார்?
நிறைய ரெண்டு காரணம் இருக்குது. ஒன்று வந்து ட்ரூப் மூமெண்ட்ஸ். ட்ரூப் மூமெண்ட்ஸ்க்கு நம்மளுக்கு ப்ரையாரிட்டி வேணும். அப்போ ரெண்டாவது ட்ரூப் மூமெண்ட்ஸ்க்கு இப்போ இல்லை, சில சமயம் ஏர்கிராஃப்ட்ஸே வேணும். அதாவது இப்போது ட்ரூப் மூவ்மெண்ட்னா அவங்க இதில் போகிறது, ட்ரெயினில் போகிறது அந்த மாதிரிலாம் இருக்கும். இப்போ அவங்க ட்ரெயினில் போகாமல் அவசரமாக போகிறதுனா அந்த இண்டிகோ ஏர்கிராஃப்ட்ஸை, ஏர் இண்டியா ஏர்கிராஃப்ட்ஸ்லாம் வேணும். அதனால் அதுக்காக ஒன்று காலி பண்ணியிருப்பாங்க. ரெண்டாவது ட்ரூப் மூவ்மெண்ட் இருக்கும்போது ஒன்றுக்கு அப்புறம் ஒன்று அடுத்தடுத்து ஏர்கிராஃப்ட் வந்து இறங்கும். அங்கே ட்ரூப்ஸ் மூவ் பண்ணோம்னா அப்போ வந்து சிவில் ஏர்கிராஃப்ட்டுக்கு நம்ம வராத போகாதன்னு சொல்லாமல் இப்போயே ஃப்ளைட்ஸே அப்படி கேன்சல் பண்ணிடுவாங்க. ஏன்னா பாதி ஃப்ளைட்டில் இருந்துட்டு அப்புறமே லேண்ட் பண்ணாமல் விட முடியாது. இது ஒன்று. ரெண்டாவது, இப்போ நம்ம வந்து லாகூரில் வந்து ஏர் ஏர் ஏர்போர்ட்ஸை டார்கெட் பண்ணியிருக்கோம். ஏன் ஏர்போர்ட்டை டார்கெட் பண்ணியிருக்கோம்னா இந்த ரன்வே. இப்போ நான் வந்து பூனாவில் பூனாவில் பார்த்தீங்கன்னா ஒரே ரன்வே ஆர்மியும் ஏர்ஃபோர்ஸும் யூஸ் பண்ணுது. சாரி, ஏர்ஃபோர்ஸும் சிவிலும் யூஸ் பண்ணுது.
சிவில் யூஸ் பண்ணுறாங்க.
இங்கே வந்து நம்மளது செப்பரேட், தாம்பரம் இங்கே வே வேறு மாதிரி இருக்குது. அந்த மாதிரி இருந்தால் பரவாயில்ல. ஆனால் சில அவங்க யூஸ் பண்ணும்போது அவங்க ரன்வேலாம் அடிப்பாங்க. அப்போ ரன்வே இருக்கும்போது சிவில் ஏர்கிராஃப்ட் மேலேயும் பாதிப்பு வரும். ஸோ அதனால் அந்த ப்ரிகாஷனரிக்காக இது பண்ணுவாங்க. மூணாவது ஏர் ஸ்பேஸ். ஏர் ஸ்பேஸ் வந்துட்டு இந்த ஏர்கிராஃப்ட் போக ஒரு மிசைல் வந்து ஏர்கிராஃப்ட் அடிச்சிருச்சுன்னா, இல்லை நம்ம சிவில் இந்த எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் வந்து அடிக்கும்போது அதுலேருந்து ஒரு ஸ்பிளிண்டர் படி பக்கத்தில் இருக்க ஏர்கிராஃப்ட் இது பண்ணால் இது ரெண்டாவது.
ஓகே
அதனால அந்த ஃபுல் ஏர் ஸ்பேஸும் நம்மளுக்கு காலியாக இருக்கணும். அப்புறம் அங்கே டாக் ஃபைட்டுன்னு சொல்லுவோம், பிளெயின் டு பிளெயின் ஃபைட். அவங்க பிளைட் வருது, நம்ம திருப்பி போகும்போது ஓ இங்கே சிவில் ஏர்கிராஃப்ட் எப்படி திரும்பி போகலாம் அப்படின்னு சொல்ல முடியாது.
ஓகே
அதனால அந்த சானிடைஸ் பண்ணி ஏர் ஏர் ஸ்பேஸை சானிடைஸ் பண்ணி
பாகிஸ்தான் இதற்கு நமக்கு பதிலடி கொடுக்க தயாராக இருக்குங்கிற ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கும் போது எந்த மாதிரியான கையாள் போகிறாங்க சார்?
எதுக்குங்க அவங்கள பற்றி நம்ம கவலைப்பட்டுக்கிட்டு? அவங்க வந்து பேசுறதுல மன்னர்கள், ஆனால் செய்யறதுல ரெண்டு நாள்லேயும் நம்ம பார்த்துட்டோம். பதில் அடி எப்படி கொடுக்க முடியும்? பதிலே கொடுக்க முடியாது. அது பதில் அடி எப்படி கொடுக்க முடியும்? அதில் அந்த கேப்பபிலிட்டி அவங்களுக்கு இல்லை. Economically poor nation, no respect in the world, பேர் போனது டெரரிசம் எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு, எக்யூப்மெண்ட்ஸ் இல்லை. எக்னோ எக்யூப்மெண்ட்ஸ்னால் நம்மக்கிட்ட அந்த எக்கானமி இருந்தால் தான் எக்யூப்மெண்ட்ஸ் இருக்கணும். இப்போ நம்ம போக போக பார்த்தா ஒரு எக்யூப்மெண்ட் நம்ம வெளியே இருந்து வாங்க போகிறதில்ல. அதனால் எல்லா கண்ட்ரியும் நம்ம பகைச்சிக்கிட்டு இருந்தாலும் இப்போ நம்மளே எக்யூப்மெண்ட் மேனுஃபேக்சர் பண்ணும்போது நம்ம யாருக்கிட்டையும் நம்ம ஒன்றும் கேட்க வேண்டாம். ஆனால் அப்படி இருந்தும் கூட நம்ம ஸ்ட்ராங் ஆக ஆக மற்ற நாடுகளுக்கு ரிலேஷன்ஷிப் நம்ம ஜாஸ்தி பண்ணிகிட்டு இருக்கிறோம். அதனால் இதனால இப்போது ரொம்ப ஆச்சரியமான காரியம் என்னென்னா, நம்ம அட்டாக் பண்ணுறோம், ஒரு நாடு கண்டனம் தெரிவிக்கலை. சைனா என்ன வருத்தம் தான் தெரிவிச்சிருக்கோம், இல்லை க கண்டனம் தெரிவிக்கல, அவ்வளோ தைரியமும் இல்லை.
வருத்தம் தெரிவிச்சிருக்காங்க.
ஸோ எக்ஸப்ட் பாகிஸ்தான் வேறு யாரும் கண்டனம். இது இதில் என்ன தெரியுது? பாகிஸ்தான் ஐசோலேட் பண்ணிட்டாங்க அப்படின்னு தெரியுது. வேற அவங்க இருபத்தாறு பேர் இறந்ததுக்கு ஒரு நாடு விடாமல் எல்லாம் சொல்லுச்சு. எக்ஸப்ட் ஒரு நாடுன்னா டர்க்கி, அது மட்டும் சவு சவுதி அரேபியா, யூஏஇ எல்லாம் ஸ்ட்ராங்காக கண்டனம் தெரிவித்தாங்க.
டர்க்கி.
இஸ்ரேல் சொன்னாங்க, நீ அவங்கள போய் அடிக்கிறதுக்கு நான் பின்னாலே நிற்பேன் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அந்த மாதிரி நம்மளுக்கு இந்த மாதிரி சப்போர்ட்டு அவங்களுக்கு டர்க்கியும் இல்லை, சைனாவும் இல்லை. ஸோ அதனால் அவங்க என்ன நினைக்கிறாங்க, என்ன சொல்கிறாங்கலாம் பண்ணாமல் வார கண்ட்ரோல் நம்மக்கிட்ட தான் இருக்குது. ஆனால் இது நடக்கும்போது சில கேஷுவாலிட்டிஸ் ஆகும், அதை நம்ம பெருசு பண்ணக்கூடாது. தைரியமாக இது பண்ணோம். அதுக்கு நம்ம தான் ராஜான்னு ஒரு செத்தப்பாம்பு அடிக்கிற மாதிரி நம்மளும் அடிக்க மாட்டோம். மெயினாக இல்லை நம்ம பண்ணுறது தான். We also want, நம்ம வந்துட்டு ஒரு மனசாட்சி உள்ள army. We don't want civil casualties and we want to hit. அங்கிருந்து நீ அந்த அந்த தளவாடத்தை நீ யூஸ் பண்ணும்போது தான் நான் அதை யூஸ் பண்ணாமல் இருக்கிறதுக்கு தான் தடுப்போம் இல்லையா. அங்கே ஒரு சோல்ஜர் சாகணும்னு கூட நம்ம தடுப்போம். எக்யூப்மெண்ட்டை தான் நம்ம ப்ரிவெண்ட் பண்ணுவோம். அது மாதிரி இருக்கும்போது அது நம்மளுக்கு அதை தான் நான் உங்களுக்கு சொன்னேன், இந்த ஜெய்ஷ் முகமது அது ஃபேமிலின்னு சொல்லாதீங்க, அது டெரரிஸ்ட்னு சொல்லுங்க அப்படின்ட்டு.
அ இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, பாகிஸ்தான்ல இன்னைக்கு பலுகிஸ்தான் பக்கத்துல வந்து ப ராணுவ வீரர்கள் வந்து கண்ணி வெடி குண்டால இறந்திருக்காங்க. பன்னிரண்டுக்கும் மேற்பட்ட ராணுவ வீரர்கள் இறந்திருக்காங்க. அ அந்த பலுகிஸ்தான் குரூப்ப வந்து இந்தியா ச இயக்குது அப்படிங்கிற மாரி பாகிஸ்தான் ஒரு கம்ப்ளைண்ட் சொல்லியிருக்கு. அத விட ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, தாலிபான், ஆப்கானிஸ்தான ஆள்ற தாலிபான் வந்து இன்றைக்கு நம்மளோட நட்பு சக்தியா இருக்கிறாங்க. பாகிஸ்தான் எப்படி இந்த மாரி ஒரு சிக்கல் வந்து மாட்டியிருக்கிறாங்க? இது வந்து நம்மளுடைய ராஜதந்திரமா பார்க்கலாமா?
இல்லை, பாகிஸ்தான் ஏன் மாட்டினாங்கன்னா அவங்க அவங்கள தான் கேட்கணும். நம்ம வந்து சாணக்கியாவோட நாடு. ஸோ மீதியெல்லாம் நீங்கள் பார்த்துங்க. எதுவுமே இது நெருப்பு இல்லாமல் அங்கே ஃபயர் ஆகாது. நீங்கள் பண்ண தப்பை வந்து ஒருத்தர் எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுறது அது அதுதான் ராஜதந்திரம். ஸோ வேணும்னே நம்ம ஒன்று க்ரியேட் பண்ணிடலாம் பண்ணுறதுல எங்கே வீக்னஸ் இருக்கோ அந்த வீக்னஸை போய் ஸ்ட்ராங் பண்ணணும். ஏன்னா அது எனிமி நாடு, அதனால் அதில் ஒன்றும் தப்பே இல்லை. ஏன்னா போரில் everything is fair and love and வார்ன்னு சொல்லுவாங்க. போருன்னு வந்துட்டா அது பண்ணாமல் இருந்தால் இன்றைக்கி நம்ம போர் வந்து நம்ம இன்னும் கேஷுவாலிட்டி சஃபர் பண்ண வேண்டியதாக இருந்திருக்கும். அதனால் இப்போது நீங்கள் வந்து காஷ்மீரில் வந்து காஷ்மீர் மக்களை வந்து டாக்டர்னைஸ் பண்ணி பண்ணோம், நாங்கள் வந்து சும்மா வேடிக்கை பார்க்கணுமா? ஸோ அப்படி தாலிபானை பொறுத்த வரைக்கும் நம்ம தாலிபான் எல்லாரும் ஐசோலேட் பண்ணும்போது நம்ம ஒரு, ஏன்னா தாலிபான் சாரி ஆப்கானிஸ்தானில் ஆயில் இருக்குது. நம்ம ஆப்கானிஸ்தானில் முன்னாலேயே நிறைய இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறோம்.
ம்.
இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறோன்னா ஆப்கானிஸ்தான் ரஷ்யா அமெரிக்கா போனதுக்கப்புறம் நம்ம அங்கே நிறைய இன்வெஸ்ட், அந்த கவர்மெண்ட் கிட்ட நம்ம ரொம்ப இன்ஃபேக்ட் இந்த ஆஃபீஸர் ட்ரைனிங் அகாடமியில் நம்ம ஒரு ஃபுல் பில்டிங்கை ஆப்கானிஸ்தான் என்ன சொல்லிச்சு, எங்களோட போருக்கு சாரி சோல்ஜர்ஸ்க்கு இல்லை ஆஃபீஸர்ஸ்க்கு, விமன் ஆஃபீஸர்ஸ்க்கு ட்ரெயின் பண்ணுறதுக்கு அதை பழைய கவர்மெண்ட், தாலிபான் இல்லை, இங்கே அனுப்புறதா இருந்துச்சு. எந்த கண்ட்ரிக்கு நாங்கள் அனுப்ப மாட்டோம், இந்தியா சேஃப், இங்கே அனுப்புவோன்ட்டு நாங்கள் அந்த மாதிரி தயார் பண்ணி ஆப்கானிஸ்தான் லேடி ஆஃபீஸர்ஸ் ட்ரை பண்ணுறதுக்கெல்லாம் ரெடி ஆச்சு. அதுக்குள்ளே கவர்மெண்ட் சேஞ்ச் ஆச்சு. தாலிபான் தான் அனுப்ப மாட்டாங்க, அது வேறு விஷயம். ஆனால் தாலிபான் வந்துட்டு இன்றைக்கி அது தாலிபானோட கவர்மெண்ட், ஒரு தீவிரவாதியோட கவர்மெண்ட்டுன்னு சொல்கிறது
தவறான ஒரு
தவறுன்னு சொல்ல முடியாது, அது சரிப்பட்டு வர. அதனால் ஃபஸ்ட்டு அவங்க கூட யார் ரிலேஷன் வச்சாங்க? சைனா வச்சாங்க.
சைனா சொன்னாங்க.
அதுக்கப்புறம் தான் நம்ம இது பண்ணோம். அதனால் எனிமீஸ் எனிமி is ஃப்ரெண்டுன்னு சொல்லுவோம். ஸோ அதனால் இப்போ எப்படி சைனா இந்த பக்கம் இருக்குதோ அவங்களுக்கும் நம்ம ஒன்று டெவலப் பண்ணணுன்ட்டு அதுக்கு இது பண்ணுங்க அதை பண்ணுங்க இல்லை, we develop a friend relationship with அதுதான்
இதே மாதிரி இன்னொரு ஒரு பெரிய விஷயம், நீங்கள் இராணுவத்தில் இருந்திருக்கீங்க, ஒரு அனுபவம் இருந்திருக்கும். ஒரு போர் நடக்கும்போது நம்ம சைடில் ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து கொடுப்போம், அவங்க சைடில் ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுப்பாங்க. அதில் வந்து நேற்று வந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானோட ஆர்மி சம்மந்தப்பட்ட அவங்க இன்ஃபர்மேஷன் கொடுத்தது, நம்மளுடைய ஏர்கிராஃப்டை அவங்க அடிச்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருந்தாங்க. அதோட பார்ட்ஸ் எல்லாம் காமிக்கிற மாதிரி சில இன்ஃபர்மேஷன் காமிச்சிருந்தாங்க. ஒருவேளை அப்படி நடந்திருந்தா, இதுக்கு முன்னாடி நமக்கு ஒரு அனுபவம் இருக்குது, அபிநந்தன் வந்து அவருக்கு பாதிக்கப்பட்டிருந்தார். அது அடுத்த அரை மணி நேரத்திலே நம்முடைய டிஃபென்ஸ் வந்து அதை இன்ஃபர்மேஷன் கொடுத்துருந்தாங்க. இப்போ மக்கள் நாங்கள் எங்களை எப்படி நாங்கள் பார்க்கணும்? பாகிஸ்தான் கொடுக்குற இன்ஃபர்மேஷனை இங்கே நாங்கள் பார்க்க வேண்டியிருக்குமா, இல்லை நம்ம இந்தியாவோட இன்ஃபர்மேஷனை நம்ம இது பண்ண முடியும்?
நம்ம நம்ம நம்மளோட வேலையை தான் பார்க்கணும். ஏன் நம்ம பாகிஸ்தான் ஏன் நம்ம இவ்வளோ ஆர்வமாக இருக்கிறோம் போரில், ஏன் இவ்வளோ இவ்வளோ ஓரளவுக்கு அந்த உற்சாகம் இருக்க வேண்டியது தான், அவ்வளோ இருக்க பண்ண பண்ணக்கூடாது. இது ஒரு பக்கம். ரெண்டு, இது ஒரு அட்வைஸ். ரெண்டாவது வந்து இப்போதைக்கு ஸ்டார்டிங்கில் உங்களுக்குலாம் இருக்கும், ஒன்று இன்னும் கொஞ்ச நாளைக்கு அப்புறம் அந்த இன்ட்ரெஸ்ட் போயிடும். அதனால் அது வேறு விஷயம். ஒன்று அந்த ஃபேக் நியூஸ் ஃபேக் நியூஸ் பரப்புறதுல அவங்க மன்னன் நம்பர் ஒன். ஓகே. ரெண்டாவது ஹேக்கிங் அந்த மாதிரி விஷயத்துலலாம் பாகிஸ்தான் பேர் போனவங்க. அதனால் ஃபேக் நியூஸ் அவங்க படுறதுன்னா யாருமே அதை வெரிஃபை தான் பண்ணணும். ரெண்டாவது, போர் நடக்க போது இல்லை போர் சுச்சுவேஷன் இருக்கும்போது சைக்காலஜிக்கல் ஆப்ரேஷன்ஸ்னு ஒன்று இருக்குது. அது சை ஆப்ஷன் நம்ம சொல்லுவோம். அதில் வந்து இந்த மாதிரி பெருசு பண்ணி சொல்கிறது, அந்த ஃபோட்டோலாம் அனுப்புறது, அது அதெல்லாம் இருக்குது. அது வந்து இந்த டைமில் அது பண்ணுறதுலாம் ஜாஸ்தி.
உங்ககிட்ட நான் அந்த ஏன் அந்த கேள்வி கேட்டிருந்தேன்னா, நேற்று வந்து நம்ம முறுக்கையில் அடித்தது வந்து ஒரு மசூதி அடிச்சிட்டோம், சிவிலியன்ஸ் வந்து கொன்னுட்டோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை இன்ஃபர்மேஷனை கொடுக்குறாங்க.
நானும் பார்த்தேன். ம்
அதை இங்கே இருக்கிற சில சிலர் பேர் பேசுகிறாங்க, அதை வச்சு நம்ம பேசுகிறாங்க.
கண்டிப்பாக நான் நான் பேசுனதா இல்லை. நேற்று நீங்கள் ரெண்டு இதில் என்ன சொல்கிறது, press briefing of the army நீங்கள் சொன்னீங்க, ரெண்டு விமன் ஆஃபீஸர் வந்தாங்க.
ரெண்டு ஆ எஸ்,
அது ஒரு ஆஃபீஸரோட பேர் என்ன?
இஸ்லாம் சம்மந்தப்பட்டவங்க குரேஷி,
குரேஷி. ஆ ஸோ அது என்ன ஒரு சிம்பிள், நாங்கள்லாம் யுனைடெடாக இருக்கோம். ஒரு ஹிந்து ஒரு முஸ்லீம் அவங்க யுனைடெடாக இருப்பாங்க.
சீக்கியர், அவங்க வந்து இன்னொரு இது சீக்கியர், அவங்க
நம்ம சீக்கிரம் ஹிந்துவாக தான் பார்க்குறோம். நம்ம நம்ம யுனைடெடாக இருக்கிறோம் அப்படின்லாம் இருக்குது. அவங்க அந்த பொண்ணோட பரம்பரை ஜெனரேஷன் மூணு பேரும் குஜராத் சார்ந்தவங்க, எல்லாம் ஆர்மியில் இருந்திருக்கிறாங்க. ஸோ நம்ம போலீஸ் ஃபோர்ஸில் நிறைய பேர் இருக்கிறாங்க. அந்த மாதிரி மதத்தை பற்றி எங்களுக்கெல்லாம் மதமே என்னன்னு தெரியாது, ஆக்டிவிட்டி தான். அதனால் அவங்க சொல்கிறது வந்து மசூதி அடிச்சிருக்காங்க வேணும்னே மசூதி. நானும் அதை பார்த்தேன், எல்லா இடத்துலையும் இந்த மசூதி இந்த மசூதி மசூதி பேர் சொல்கிறாங்க.
இந்த மசூதி.
அப்படின்னா என்ன அர்த்தம்? நீங்கள் மசூதிக்குள்ளே தானே டெ டெரரிஸ்ட் கேம்ப் நடத்துறீங்க, மசூதியில தான் நம்ம ஃப்ரைடே ஃப்ரைடே கூப்பிட்டு நீங்கள் சொல்கிறீங்க. வேறு இடத்துல ஓப்பனாக சொன்னால் எல்லோரும் வருவாங்க, மசூதியில் வேறு யாரும் வரமாட்டாங்க. அப்போது இன்டைரக்டாக நீங்கள் அதை தானே யூஸ் பண்ணுறீங்க. நம்மளோட சர்ச்லேயோ இல்லை டெம்பிள்லையோ இந்த மாதிரி யாரும் பேசுறதில்ல. அதை வந்து அவங்க பார்க்கணும். நம்ம தொழுகிற இடத்துல ஏன் சில இடத்துல எல்லாமே நம்ம சொல்ல முடியும், இங்கெல்லாம் அப்படிலாம் பண்ணுறதில்ல, அங்கே ஏன் அப்படி பண்ணுறாங்க? மத்ரஸாலாம் ஒரு மத்ரஸான என்ன, குரானை பற்றி சொல்ல வேண்டிய இடம். அதில் வந்துட்டு உன்னோட ரிலிஜன் இருந்தால் அவங்க போய் சா சாகடி அப்படிலாம் அவங்க சொல்கிறாங்க. அது எவ்விதம் கரெக்டுன்ட்டு நான் அதை கமெண்ட் பண்ண மாட்டேன். அதெல்லாம் நம்ம கொஞ்சம் அவாய்ட் பண்ணணும். ஏன்னா எல்லா மதமும் என்ன சொல்லுது, இன்க்ளூடிங் குரான், மற்றவங்களை தீங்கு இழைக்கக்கூடாதுன்னு தான் சொல்லுது. அதுதான் மெயின். சில மதம்லாம் அவங்கள போய் ப்ரொடெக்ட் பண்ணு அப்படின்னு சொல்லுது. முன்னொருத்தர் உங்களை த தீங்கு செஞ்சாலும் அவங்கள மன்னிச்சிரு அப்படின்லாம் சொல்லுது. ஸோ இப்படி இருக்கும்போது அந்த டீச்சிங் ஃபாலோ பண்ணுறவங்க கண்டிப்பாக டெரரிஸ்டாக இருக்க முடியாது. டெரரிஸ்டாக இருக்கவங்க அந்த டீச்சிங் அவங்க ஃபாலோ பண்ணுறது கரெக்டே இல்லை. ஆனால் ஒரு மசூதிக்குள்ளே அவங்க தஞ்சம் புடைஞ்சு அங்கே இருக்கும்போது அதை தான் நம்ம அடிக்கிறோம், நம்ம அதை மசூதியாக பார்க்கறது இல்லை. கோல்டன் டெம்பிள்லையும் என்ன ஆச்சு? ஸோ அதனால் அது எப்போ எங்கே பூச்சியோ இதோ இருக்கும்போது அது எந்த இடம் இருந்தாலும் நம்ம எடுத்து தான் ஆகணும்.
இல்ல, அவங்க குறிப்பிட்டு சொல்றது என்னன்னா, நம்ம இந்திய நாட்டுல இருக்கிற சிலர் அதை பத்தி பேசுறதுக்காக அந்த மசூதி, மக்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த
அது நான் ஒத்துக்க மாட்டேன் சில. ஏன்னா படித்தவங்க அப்படி பார்க்க மாட்டாங்க. படித்த நம்ம ஜனங்க அப்படி பார்க்க மாட்டாங்க. அவங்க அப்படி சொல்லுவாங்க அப்படின்ட்டு எல்லாத்துக்கும் தெரியும். அதனால் அப்படி கண்டிப்பாக அந்த மாதிரி பண்ண வேண்டாம். நம்ம போய் அவங்க மசூதி அடிக்கிறோன்னு. ஏன்னா Indian army or Indian defence force has highest regard for all religions, all religions. So அது வேணும்னே அது மசூதியா. ஆனால் நாளைக்கு அதில் இடத்துல டெரரிஸ்ட் கேம்புன்னு இருக்கும்போது இங்கேருந்து எங்களுக்கு அது மசூதியா என்னன்னு தெரியாது. நம்மளுக்கு தெரியல அது மசூதின்ட்டு. தெரிஞ்சுக்க வா வாய்ப்பு இல்லை. ஏன்னா மசூதிலாம் பண்ண மாட்டோம். அங்கே டெரரிஸ்ட் கேம்ப் இருக்குது. எப்படி நம்ம வந்துட்டு சும்மா அவங்க சொன்னால் இவங்க சொன்னாங்களே, இதெல்லாம் நம்ம சேட்டலைட் பிக்சர்ஸில் பார்க்குறது, வந்துட்டு போகிறத பார்க்குறது, அவங்க கத்தி ஐ மீன் சாரி துப்பாக்கி வச்சுட்டு உள்ளே வெளியே போகிறதெல்லாம் பார்க்குறது, அதை வச்சு தான் நம்ம பண்ணுறோம். இதெல்லாம் ஹார்ட் ஃபேக்ட்ஸ். அது அது மீடியாவில் சொல்லிட்டு இருக்க மாட்டாங்க. அதனால் அது கிளியராக இருக்கு தெரிஞ்சதுனால அந்த இடத்துக்கு வராங்கன்னு அதை அடிக்கிறது, அது மசூதியாக இருந்தா இருக்குதா இல்லையான்னு அவங்க சொல்கிறாங்க. ஃபேக் நியூஸ் பர்பஸில் அவங்க பண்ணாங்க. ரெண்டாவது மூணு வயசு குழந்தைய அடிச்சிட்டாங்க, பொண்ணை அடிச்சிட்டாங்க, இது அடிச்சிட்டாங்க அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அவங்க என்ன வேணால் பண்ணுவாங்க. ஏன்னா எல்லோரும் மற்ற தேசத்துலலாம் இருக்குது, எங்கேயோ நம்ம நம்ம ஃபோட்டோ பார்த்துருக்கோம், ரத்தத்தோடு அப்படியே கிடப்பாங்க, அப்புறம் எடுத்தோன்னே அவங்க ஏஞ்சி நடக்கிறாங்க. அந்த மாதிரிலாம் கூட இருக்கலாம். இப்போது நேற்று நடந்த ஒரு இன்டர்வியூ, ஒரு ஒரு முஸ்லீம் லேடி தான் அவங்க இன்டர்வியூ பண்ணுறாங்க டிஃபென்ஸ் மினிஸ்டரை.
அவர் சொல்கிறாரு, நான் நேற்று போய் எல்லாத்துக்கிட்டையும் கூட்டிகிட்டு போய் காமிச்சேன். அப்புறம் சொல்கிறாரு, நீங்கள் காமிச்சிட்டிங்கன்னா எப்படி? இப்போது நான் சொல்கிறாரு, நான் பாவல்பூர்லையும் முரீர்கார்லையும் நான் ஜேர்னலிஸ்ட்டை போய் அப்படின்னா உனக்கு தெரியுமா நாங்கள் அடிக்க போகிறோன்ட்டு. அப்புறம் பேச்சு மாற்றிட்டாரு, நான் இனிமேல் தான்
இல்ல, அவர் சொன்னது வந்து சோசியல் மீடியால வந்திருக்கு பாருங்க அப்படின்னு ஒரு ஐடியா சொன்னார்.
இல்லை இல்லை அப்புறம் சொல்ல இல்லை நான் நாளைக்கு கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னாரு. அப்புறம் சொன்னாங்க, இப்போ எங்கிட்ட இந்த ஃபோட்டோஸ்லாம் இருக்குன்னு அனுப்புகிறேன். இது இவங்க சொன்னாங்க, அட்டாக் ஆகி ஒன்று ரெண்டு மணி நேரம் தான் ஆகுது, நீங்கள் அப்போ அவங்க ட்ரீட்மெண்ட் பண்ணாமல் ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தீங்களா, அந்த ஃபோட்டோ எப்படி இருக்கும்னா, அப்போ அவருக்கு யார் சொல்கிறது, மினிஸ்டர் கூட இன்டர்வியூவில் இப்படிலாம் வருது. அதனால் இந்த ஃபோ இந்த ஃபேக் நெரேட்டிவ், இந்த ஃபோட்டோ இதெல்லாம் எடுத்துருக்குலாம் இது இதெல்லாம் இருக்குது. அதனால் போரில் இதெல்லாம் வந்துட்டு எல்லாம் நம்ம சீரியஸ் எடுத்துக்கூடாது. இன்றைக்கி வரைக்கும் நாங்கள் ரெண்டு மூணு நாளில் பார்க்குறதுல ஹோல் நாடும் யுனைடெடாக இருக்குது. அதனால் நம்மளே அந்த மாதிரி ஃபீலிங்ஸ்லாம் பரப்ப வேண்டாம். எல்லாம் ஒரு அந்த நம்ம நாட்டை இது பண்ணியிருக்கிறோம் அப்படின்ட்டு இதை யுனைடெடாக தான் இருக்குது. யாருமே அப்படி பார்க்கறதில்ல, அது நம்மளும் அதை பரப்ப வேண்டாம்.
இது தொடர்ந்து ஒரு கேள்வி என்னன்னா, பகல் நம்மளோட பகல்கா பகல்காமில் அட்டாக் நடக்கும்போது இங்கே இருக்கிற சில தலைவர்களின் பேரில் இருக்கிறவரும் சில அமைப்புகளை சார்ந்தவங்க பேசுனது இந்திய இராணுவமே இதை பண்ணியிருக்க வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி பேசியிருந்தாங்க. அப்படி ஒரு பேச்சு பேசியிருந்தாங்க. நேற்று நம்மளுடைய அட்டாக் நம்ம அங்கே பண்ணியிருக்கும் போது அமைதி பேச்சுவார்த்தைக்கு தயாராகணுங்கிற மாதிரி சொல்றாங்க இங்கே இருக்கிற சில தலைவர்கள்.
ம் ம்
இது எப்படி பார்க்குறீங்க?
ம்
ஒரு இராணுவத்தில் இருந்தவங்க நீங்க எப்படி பார்க்குறீங்க?
இது
நம்ம மேல அட்டாக் நடந்தா அதுக்கு காரணம் இந்திய இராணுவம். இந்திய இராணுவம் அங்கே போய் அடிக்கும் போது அமைதி பேச்சுவார்த்தைக்கு வாங்கங்கிறாங்க.
இல்லை, அவங்க மேலே இப்போது பஹல்காமில் அட்டாக் வந்துட்டு அவங்க மேலே யாருமே ஆகலையே. pahalgam attack வந்துட்டு அவங்க தானே, அது ஒரு ரீசன் தானே, ரெண்டு ஒன்று வார்த்தை தானே. நீ பாட்டுக்கு அப்படியே வச்சு இப்படியே சுட்டிட்டு போயிருந்ததுனாலும் பிரச்சனை இருந்திருக்காது. வேணும்னே ஆம்பளைங்களை சுட்டுட்டு பொம்பளைங்கிட்ட போய் மோதிக்கிட்ட சொல்லு, இதெல்லாம் அதெல்லாம் ஒரு இமோஷ்னலாக அது கண்டிப்பாக பிரைம் மினிஸ்டர் பார்த்து வச்சிருக்கு. ஸோ ஏன்னா கூட இருக்கவங்களாம் சொல்கிறாங்க இவ்வளோ கோபமாக அவர் இருந்ததில்லை.
இந்த மாதிரி புல்லுருவிகளுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
எந்த மாதிரி
இந்த மாதிரி நான் நமக்கு த தவறான இன்ஃபர்மேஷனை சொல்ற ஒரு தலைவருங்கிற போர்வையில் இருக்கிறவங்க பகல்காம் அட்டாக்கு காரணம் இந்திய ராணுவம், உள்துறை அமைச்சர் வந்து ராஜினாமா செய்யணுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. அதே மாதிரி வந்து நேற்று நடந்ததுக்கு அட்டாக் பண்ணியிருக்க கூடாது, சிவிலியன்ஸை செத்துருக்க கூடாது, அமைதி பேச்சுவார்த்தைக்கு வாங்கங்கிறவர் சொல்லியிருக்காரு.
இல்லை, பஹல்காம் அட்டாக்கு வந்து ஒரு பெரிய அட்டாக் நடந்திருக்கு. அதில் வந்து இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியரு, அதில் home minister responsible responsibility accept பண்ணிவிட்டு ராஜினாமா பண்ணணும். அந்த மாதிரி விதத்தில் தான் சொல்லியிருப்பாங்களே ஒழிய ரிலிஜன் மத அடிப்படையில் சொல்லியிருக்க மாட்டாங்க. எங்கே இருந்தாலும் ஃபெயிலியர் இருந்தாலும் அவர் ஃபெயிலியரு, பிரைம் மினிஸ்டர் ஃபெயிலியர், எல்லாம் ஃபெயிலியர். எல்லாம் ராஜினாமா பண்ணால் யார் நாளைக்கு அதை யார் அந்த நேரத்தில் ராஜினாமா பண்ணுற நேரமா அது? அது கேட்குறதே சரியில்லை. நீங்கள் சொல்கிறது கரெக்டு. கிரைசிஸ் முடிஞ்சோடனே அதுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி எடுக்கணும். ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்து தானே அந்த அவங்க மேலே அந்த இது போட்டுட்டு அவங்க போய் பார்த்து என்னென்னு ஃபுல்லாக என்ஐஏ போயிருக்கு, ஃபுல் இன்வெஸ்டிகேஷன் பண்ணி ப்ரூவ் பண்ணியிருக்கு. அந்த மாதிரி இன்வெஸ்டிகேஷன் இது வரைக்கும் ஆனதில்லை. ஸோ அவ்வளோ தூரம் எடு எடுத்து தப்பு நடந்திருக்குன்னா அந்த தப்பு எல்லா தப்புக்கும் ராஜினாமா ஒரு சொல்யூஷன் இல்லை. ராஜினாமா பண்ணால் அடுத்தது இந்த கிரைசிஸில் யார் நாட்டை எடுத்துகிட்டு போவாங்க?
கண்டிப்பாக.
அது கேட்குறது தப்பு தான் நீங்கள் சொல்கிறது. ஆனால் மத வாரியமாக அதை கனெக்ட் பண்ணுறது சரியே இல்லை.
இறுதியாக ஒரு கேள்வி சார். மோடி கிட்ட போய் நீ சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்லி அந்த தீவிரவாதிகள் சொல்லியிருந்தாங்க. மோடி இன்னைக்கு செந்தூர்னு சொல்லி ஒரு அட்டாக்கையும் பண்ணியிருக்காரு. மோடி கொடுத்த இந்த பதிலடி பாகிஸ்தானும் பாகிஸ்தான் சார்ந்த தீவிரவாதிகளுக்கும் எவ்வாறு இருக்கும்? இந்த பதிலடியில அடுத்து பாகிஸ்தான்ல இருந்து இனி ஒரு தீவிரவாதம் இங்கே நடக்க வாய்ப்பு இருக்கும்?
இது நான் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, நீங்கள் எல்லாம் பார்த்துட்டீங்க. எங்கே எங்கே ஆக்ஷன் நடக்கும்போது அங்கே பேச்சுக்கு வார்த்தையே இல்லை. அவன் சொன்னது நான் தான் சொன்னேன், சொன்னது வந்து அது அவன் சொல்லாமல் இருந்திருந்தா இவ்வளோ சீக்கிரம் அந்த தாக்குதல் நடந்திருக்காதுன்னு எனக்கு தோணுச்சு. இன்னும் கொஞ்சம் நம்ம யோசிச்சிருப்போம். அதாவது இவ்வளோ தூரம் நம்ம அடிச்சுட்டு பொறுமையாக இருந்துட்டு அதுக்கப்புறம் கூட தூண்டுதல் மாதிரி நம்ம ஒரு வார்த்தையை சொல்கிறோம். அதோட முக்கியம் என்னென்னா, ஒரு லேடி முன்னால் நீ அவர் ஹஸ்பண்டை சாகடிக்கிறீங்க, அவங்க சொல்கிறாங்க என்னையும் சாகடிச்சிருன்றாங்க. இப்போ நீ நீ வெறும் கேஷுவல்ட்டிஸ் இன்ஃப்ளிக்ட் பண்ண வந்தால் நாலு பேர்த்த கொலை பண்ணால் கொலை பண்ணிட்டு போக பரவாயில்ல, அது வேறு விஷயம். வேணும்னே டார்கெட்டட் கில்லிங் பண்ணும்போது ஒன்று மத வாரியாக, ரெண்டாவது ஃபேமிலியை பிரிக்கிற மாதிரி, இதெல்லாம் வந்துட்டு ஒரு நெக்ஸ்ட் லெவலுக்கு எடுத்துகிட்டு போயிடுச்சு டெரரிசம். அப்படின்னு பார்க்கும்போது நம்ம பண்ண ஆக்ஷன் பதிலடி வந்து ரொம்ப கம்மி. ஸோ இமீடியட்டாக ஃபுல்லாக மிலிட்ரி லீடர்ஷிப், பொலிட்டிக்கல் லீடர்ஷிப்லாம் டார்கெட் பண்ணியிருக்கணும். ஆனால் நம்ம அது பண்ணல. அதாவது அந்த மாதிரி ஒரு கோவத்து வேகம் அப்படின்லாம் நம்ம காமிக்கல. ஆனால் ஓரளவுக்கு இது வந்து ஒரு ஹைட்ஸ் ஆஃப் டெரரிசம் தான் நானும் சொல்லுவேன்.
இதற்கு ஒரு எதுக்காக இந்த கேள்வி நான் கேட்டிருந்தேன்னா, இதுக்கு முன்னாடி நடந்த பல தாக்குதலை போட்டு போது நம்முடைய தலைமை, அதாவது நம்முடைய மத்திய அரசாங்க தலைமை வந்து சொல்றது, நாங்கள் ஒரு கன்னத்தில் அடிச்சிங்கன்னா இன்னொரு கன்னத்தை காமிப்போம்னு. இப்போ அடித்தது வந்து இப்போ இருக்கிற தலைமை வந்து நேரடியாக போய் அட்டாக் பண்ணி அவங்க தலைமையை நிரூபிச்சாங்க. இது எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, ஒரு கண்ணத்தில் அடித்தா இன்னொரு கண்ணத்தில் வாங்க காமிக்கிறது பைபிளில் தான் சொல்லியிருக்கு. லீடர்ஸ் எல்லாம் அதெல்லாம் சொல்லிகிட்டு இருக்க முடியாது, எவ்வளோ தூரம் தான் காமிக்கிறது. அவங்க என்ன இதுக்கு முன்னால் இருந்தவங்க வந்து இன்னும் பொறுமையாக போயிட்டு இருந்தாங்க. அவங்க பொறுமையாக போயிட்டு இருக்கிறதுக்கும் எல்லா லீடர்ஷிப்பும் பொறுமையாக தான் போயிட்டு இருந்தாங்க. இது இன்னொரு அட்டாக்கெல்லாம் இவங்க டைம்லேயே தான் நடந்தது. அப்போ நம்ம ரியாக்ஷன் பண்ணல.
நாடாளுமன்றத்தில் நடந்த அட்டாக்கை கூட வந்து
நிறையா இந்த இந்த பீரியட்லேயே நடந்தது. அந்த பாலிசி வந்து இந்தியன் பாலிசி, அது பொலிட்டிக்கல் எல்லாம் இல்லை. இன்றைக்கி அட்டாக் பண்ணது இந்தியா, ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி ஒன்றும் அட்டாக் பண்ணல. கிரெடிட் வந்துட்டு ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கு போகக்கூடாது, இந்தியன் லீடருக்கு போகணும், இந்தியன் ஆர்ம்டு ஃபோர்ஸஸ் போகணும், இந்தியன் மக்களுக்கு போகணும்.
கவர்மெண்ட்ஸ்
ஏன்னா ஆர்ம்டு ஃபோர்ஸஸ் வந்து மக்களோட பிரதிநிதி, லீடர் நம்ம மக்களோட பிரதிநிதி தான். இந்தியாவுக்கு தான் போகணுமே ஒழிய இந்த ரிலிஜன் போகணும், இந்த பொலிட்டிக்கல் பார்ட்டி போகணும் இல்லை. அதை சொல்லப்போனால் எல்லா பொலிட்டிக்கல் பார்ட்டியும் ஒன்றா தான் இருக்கிறாங்க. சின்ன சின்னமாக சொல்கிறது வேறு. ஆனால் ஓப்பனாக ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. ராஜ் தாக்கரே ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டுருந்தார், இந்த மாதிரி இந்த நாட்டில் ஒன்றுமே இல்லை, அந்த நாட்டை போய் நம்ம பண்ணி நம்ம டைம் வேஸ்ட் பண்ணுறோன்ட்டு. அதுவும் நீங்கள் காஷ்மீரில் வர ஸ்டேட்மெண்ட்டை நீங்கள் கம்பேர் பண்ணுங்கள். அதனால் ஒரு பீஸ் டாக்குக்கு போகணும், பேச்சுவாக்கு போகணுன்ட்டு அந்த ஒன்றும் ஒரு டிஃப்ரெண்ட் அபிப்பிராயம் கொடுக்கறதுல தப்பு இல்லை. அது அது பண்ணி அதுதான் பண்ணணும்னு சொல்லிட்டு ஸ்ட்ரைக் பண்ணுறது தான் தப்பு. அதனால் நம்ம லீடர்ஷிப் எடுக்கிற எல்லா டெசிஷனும் கரெக்டுன்னு நான் சொல்ல மாட்டேன். அதில் டெமோக்ரஸி இருக்கிறனால பல பேர் பல்வேறு அபிப்பிராயம் கொடுக்கறதுல தப்பு இல்லை. நம்ம அந்த ஆங்கிளில் தான் பார்த்துட்டு போனோமோ ஒழிய அவங்க சொல்லிட்டாங்கன்னு அவங்க பின்னால் நம்ம இருக்கக்கூடாது. அதில் தான் ஐசோலேஷன் ஆகுது. அதனால் எல்லாருமே நான் இங்கே இருக்கிறவங்க இந்தியனாக தான் ஃபஸ்ட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் அந்த பாஷையும் மதமும் வருது. இது நான் ஃபுல்லாக பார்த்துருக்கேன். இவ்வளோ வருஷம் எக்ஸ்பீரியன்ஸில் எல்லா இடத்துக்கு போகும்போது இந்தியன்னா அந்த பற்று வந்துடுது. அது மற்ற நிறைய நாட்டுக்கு வருது, ஜப்பானுக்கு வருது, எல்லாம் வருது. அது முன்னால் கம்மியாக இருந்தது, இப்போ ஜாஸ்தியாக வருது. அது நல்லது. இந்த மாதிரி இஷ்யூஸ் வந்து நாட்டுப்பற்றை வெப்பப் பண்ணும்போது அது நல்லா இருக்கும்.
மிக்க நன்றி சார், உங்கள் நேரத்தை கருத்தை பார்த்தமைக்கு.
Thank you.